புறாவும் எறும்பும் தவளையும் பாம்பும். அப்போ ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கும் கீழே தவக்களை இருக்குது. தவக்களை இருக்குது, அந்த மரம் இருக்குது. குளத்துக்கு மேலே மரம், குளத்துக்கு பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்து மேலே வந்து புறா முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு இருக்குது புறா. அப்போ வந்து அந்த தவக்கலையும் புறாவும் ரொம்ப ஃப்ரெண்டு பழக்கம். அப்போ வந்து அந்த ஒரு பாம்பு என்ன பண்ணுச்சு, மரத்தில் ஏறுது. அந்த மரத்தில் ஏறக்குள்ள அந்த தவக்களை பார்க்குது. என்ன இது மேலே வந்து நம்ம ஃப்ரெண்டு எல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு வச்சுருக்குது, இது பாம்பு போகுதேன்னு சொல்லிப்புட்டு இது கத்தும். கீ கீ கீன்னு கத்தக்குள்ள அது உடனே என்ன பண்ணுது, புறா வந்து எட்டி பார்க்குது. எட்டி பார்த்தா மரத்து மேலே ஏறுது பாம்பு. உடனே அந்த பாம்பு வந்து மேலே ஏறின பாம்பு இதை பார்க்கும் கீழே. உடனே அந்த புறா எட்டி பார்த்துட்டு வந்து அது கண்ணை கொத்திடும். கொத்தின உடனே கீழே ஊழ்ந்துடும் அந்த பாம்பு. ஊழ்ந்த உடனே இன்னொரு கண்ணையும் கொத்திடும். அப்போ துடிச்சு அந்த பாம்பு செத்து போயிடுது. செத்துட்ட பிறகு அந்த புறா வந்து அந்த தவக்கலைக்கு நன்றி சொல்லுது. நன்றி சொல்லிவிட்டு, என் உயிரை நீ எப்படியோ காப்பாற்றிட்ட பிள்ளைங்கள அன்னிட்டு. அப்போ அதே மாதிரி ஒரு தடவை வந்து வேடன் வந்து அந்த புறாவுக்கு குறி வைக்கிறான். குறி வச்சு அதேமாரி அம்பு விடக்குள்ள அப்போ கீழே அந்த எறும்பு இருந்தது வந்து கடிச்சிடுது அந்த அவனை. கடிச்சிட்ட உடனே அந்த அம்பு போன அம்பு மரத்து கிளையில சிக்கிக்கிச்சு. உடனே அது புறா வந்து பார்க்குது எட்டி. அப்பயும் அந்த எறும்பை பார்த்துருச்சு. சரி நம்மளை காப்பாற்றிடுது அன்னிட்டு. அப்புறம் வந்து அந்த எறும்பு வந்து அது வெயிலில் இரை தேடிட்டு வந்து அந்த ஆற்றுல போய் அது தண்ணி குடிக்க போச்சு. அப்போ தண்ணி லைட்டாக அலை அலையாக அடிச்சிக்கினே இருந்தது. அப்போ அந்த தண்ணியில் அலை அலையாக அடிக்கக்குள்ளே எறும்பு அந்த தண்ணியில் மிதக்கிக்கின்னு துடிக்குது. அப்போ அந்த புறா அதை கவனிச்சிக்கினே இருந்தது. ஒரு இலைய எடுத்துன்னு போய், கிள்ளி எடுத்துன்னு போய் அந்த புறா அந்த எறும்புக்கு எதிர்க்க போட்டுது. அப்படியே நெளிஞ்சு அந்த எறும்பில் மேலே ஏறிக்கிச்சு. ஏறின உடனே அந்த தண்ணி காற்றுல அப்படி அப்படியே அலை மாதிரி அடிக்க அடிக்க அந்த தழை வந்து மேலே வந்துருச்சு, கரையில் ஒதுங்கி வந்துடுது. உடனே எல்லாம் ரெண்டும் பார்த்துது, இதுதான் நம்மளை காப்பாத்துச்சு ன்னு சொல்லிட்டு. இதேமாரியே நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்னு சொல்லிவிட்டு உதவியாக இருக்கணுன்னுட்டு நான் வேண்டிக்கிறேன்.